அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சேன் மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை. அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சேன் மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை. அச்சாரம் அப்பா தந்த முத்தாரம், அத அடகு வைக்காம காத்து வந்தேன் இன்னாலா. தள்ளி விலகி நிக்காம தாளம் தட்டு கண்ணால. அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சேன் மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை. வெற்றி மாலை போட்டான் ஐயா கெட்டிக்கார ராசா, முத்து போல கண்டானங்கே மொட்டு போல ரோசா. சொந்தம் இங்கே வந்தாளுன்னு சொன்னான் அவன் லேசா, காணாதத கண்டாப்பா ஆனான் ஐயா பாசா. என்னாச்சு இந்த மனம் பொன்னாச்சு, அடைய போதும் ரெண்டு மட்டும் ஒன்னாச்சு. அடவாயா மச்சானே யோகம் இப்போ வந்தாச்சு. அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சேன் மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை. மெட்டு போடும் செந்தாழம்பு கெட்டி மேளம் போட, எட்டி பார்க்கும் ஆவாரம்பு வெக்கத்தோடு ஓட. அக்கம் பக்கம் சொல்லாமத்தான் உள்ளுக்குள்ளே வாடு, சுத்தும் மனம் நில்லாமத்தான் கெட்டானையா கூடு. சந்தோஷம் தங்கத்துக்கு சந்தோஷம் இப்போதும் கிட்ட வரும் எப்போதும். அடவாயா ராசாவே ஐயா இப்போ உன் நேரம். அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சேன் மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை. அச்சாரம் அப்பா தந்த முத்தாரம், அத அடகு வைக்காம காத்து வந்தேன் நின்னாலா. தள்ளி விலகி நிக்காம தாளம் தட்டு கண்ணாளா. அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சேன் மாலை, மணக்கும் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்ததிந்த வேலை.